ஹாய் மக்களே, வாங்க. இன்னைக்கு சாட்டர்டே ஈவினிங் ஸ்நாக்ஸு டண்டடாய் வாழைக்காய் பஜ்ஜி தாங்க பண்ண போகிறோம். நேற்றுக்கு எங்கள் வீட்டில் வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பசங்க வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்துட்டுனே ஏதாவது சாப்பிட்றதுக்கு பண்ணித்தாங்கம்மா அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி பஜ்ஜி போட வாடா அப்படின்னு. ஓகேம்மா, சூப்பர் சூப்பர், போட்டு கொடுங்க போட்டு கொடுங்க, வேகமாக போட்டு கொடுங்க அப்படிங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒரு வாழைக்காயை தீச்சு இந்த மாதிரி வச்சுருக்குறோம். நல்லா பஜ்ஜி போடுறதுக்கு ரெடியாக. இதில் மாவு பாருங்கள், கடலை மாவு, அரிசி மாவு, அப்புறம் லைட்டாக ஃபுட் கலரு, அப்புறமா பெருங்காயம் பொடி, ஓமம், ஜீரகம் கொஞ்சம், உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு வச்சாச்சுங்க கரைச்சி. அப்புறம் எண்ணெய் வந்துட்டு காய வச்சாச்சு பாருங்கள். எண்ணெய் வந்துட்டு மண்சட்டியில் ஊற்றி நான் காய வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் பஜ்ஜிக்கு தொட்டுக்கிறதுக்கு உடச்ச கடலை சட்னி கெட்டியாக வச்சுக்கணும், ரொம்ப தண்ணியாக பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம பஜ்ஜியை பட்டும் படாமலும் அதில் தோய்த்து போட்டுடலாம். எனக்கு ஒன்று ரெண்டு தாங்க இவ்வளோ பெருசாக வந்திருக்குது, மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக வந்துச்சு. ஏன்னா என்னோடய ஸ்லைசர் வந்துட்டு அந்த மாதிரி. ஓகேங்களா? நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதா பஜ்ஜி. சவுண்டு கேட்குதுங்க, அம்மா வேகமாக பண்ணி கொடுங்க வேகமாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சூடாக வேணும் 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 அப்படின்ட்டு. நான் அதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக போட்டுடலாம் பஜ்ஜி போடுறத அப்படின்ட்டு உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். என்னோடய ஸ்டைலில் பஜ்ஜி இப்படி தான் போடுவோம் மக்களே. இப்போ பாருங்கள் மக்களே, புசு புசுன்னு. நான் வந்துட்டு ஆப்ப சோடாவெல்லாம் இதில் சேர்க்கலைங்கப்பா, சரிங்களா? ஆப்ப சோடாவெல்லாம் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், கெட்டி சட்னி வச்சாச்சு. புசு புசு நீங்கள் பாருங்களேன், அப்பா சுடுதுங்க. நான் ரைஸ் பவுட்ரு போட்டிருக்கோம்ல, அதனால் நல்லா புசு புசுன்னு இருக்குது. வாங்க நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்ம வீட்டில் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? டீ வேணான்ட்டாங்க, அதனால் பஜ்ஜியும் சட்னி மட்டும் வச்சாச்சு. ஓகேங்க, பாய்ங்க, சீயுங்க. இப்போ வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்ங்க, thank you for watching.